அலைக்கடல் மீது பல கலம் செலுத்தியவன், கடலின் தன்மை தெரிந்தவன், காற்றின் திசையை புரிந்தவன், இருட்டில் சுடரின் வழி அறிந்தவன், ஆமைகள் போகின்ற நீரோட்ட பாதையை உணர்ந்தவன், நூற்றுக்கணக்கான மரக்கலங்களை வழிநடத்தியவன், கிழக்கே உள்ள நாடுகளை கீழ்ப்படிய வைத்தவன், இன்றைய சிங்கப்பூர், மலேசியா, ஜாவா, இந்தோனேஷியா என பல நாடுகளில் கால்களை பதித்து தமிழ் பெருமையை பரவவிட்டவன், வீரத்துடன் பல வியூகம் அமைத்து வென்றவன். இவன் ராஜ ராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன். இவரது ஆட்சி காலத்தில் வர்த்தகம், கட்டடக்கலை, சிற்பக்கலை, ராணுவம் உள்ளிட்ட அனைத்து துறைகளும் சிறந்து விளங்கியது. Ilangai, Myanmar, Indonesia, Malaysia, Laos, Cambodia நாடுகள் வரை சோழரின் புலிக்கொடி ராஜேந்திர சோழன் காலத்தில் பறந்தது. அந்த காலத்திலேயே ராஜேந்திர சோழனின் ராணுவத்தில் 10 லட்சம் வீரர்கள் இருந்ததாகவும் மிகவும் வலிமையான கடற்படை இருந்ததாகவும் வரலாற்று ஆய்வாளர் கூறுகின்றனர். விவசாயத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் அளித்தவன் ராஜேந்திர சோழன். ஒரு காசுக்கு 150 வாழைப்பழம், ஒரு பொற்காசுக்கு 2 பசுமாடுகள், ஒரு எருமை. கம்மாளர்களுக்கும் சிற்பிகளுக்கும் உலோக தச்சர்களுக்கும் மரத்தச்சர்களுக்கும் மிகப்பெரிய மரியாதை இருந்தது. மக்கள் நல்லது கெட்டதுக்கு சங்கு ஊதிக்கொள்ளவும், வீட்டுக்கு 2 வாசல் வைத்துக் கொள்ளவும், சுண்ணாம்பு அடித்துக் கொள்ளவும், செருப்பு அணிந்து கொள்ளவும், பல்லக்கில் ஏறவும், தோளில் துணி போர்த்திக் கொள்ளவும், தலைப்பாக அணிந்து கொள்ளவும், பூணூல் அணிந்து கொள்ளவும் ராஜேந்திர சோழன் உரிமை கொடுத்திருந்தான். அளவான வரி, அனைவருக்கும் அத்தியாவசிய வசதிகள், கரை புரண்டோடிய செல்வம் என வளமும் நலமும் நிறைந்திருந்தது ராஜேந்திர சோழனின் சோழ சாம்ராஜ்யம். ராஜேந்திரன் இளவரசனாக இருந்த பொழுதே சோழர் படைகளுக்கு தலைமை வகித்து மேற்கு பகுதிகளில் போர்களை நடத்தியவன். தொடர்ந்து வேங்கி, கங்கை மண்டலங்களுக்கு மகா தண்டநாயகனாக அமர்த்தப்பட்டான். பஞ்சவன் மாராயன் என்ற பட்டமும் இவனுக்கு கொடுக்கப்பட்டது. மும்முடி சோழனின் களிறு என்று சிறப்பு பெயரையும் பெற்றிருந்தான் ராஜேந்திரன். கொங்கணம், துளுவம் முதலான நாடுகளை வென்று கைப்பற்றியதோடு சேரனை அவனுடைய மலை நாட்டை விட்டு ஓடும்படி செய்து தெலுங்கரையும் ராட்டிரையரையும் வென்றான். ராஜேந்திர சோழனே முதன் முதலில் அயல் நாட்டிற்கு பெரும்படை எடுத்துச் சென்ற முதல் இந்திய மன்னன். இவர் மிக பெரிய கடற்படையை வைத்திருந்தார். இதனாலேயே இந்திய கடற்படையில் ஒரு கப்பலுக்கு பெயரும் கூட ராஜேந்திரா என்று பெயர் சூட்டப்பட்டிருந்தது. பின்னாளில் அது சாணக்கியா என்றானது. இந்தியாவில் வாயு கடவுளுக்கு கட்டப்பட்ட ஒரே கோவிலான ஆந்திரா மாநிலம் சித்தூரில் அமைந்துள்ள காளஹஸ்தி கோவில் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. வங்காள தேசத்தை போரிட்டு சோழ நாட்டுடன் இணைத்ததின் வெற்றியை சிறப்பிக்கவே கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புதிய தலைநகரத்தை உருவாக்கி தன்னுடைய ஆட்சியை அங்கிருந்து நிர்வகித்தார். எல்லாவற்றையும் விட ராஜேந்திரனின் பெருமை மிக்க குணமாக விளங்கியது அவன் வென்ற நாடுகளை தோற்ற அரசர்களிடமே பின்னர் ஒப்படைத்ததுதான். ராஜேந்திரனுடைய தொடர் வெற்றி படைபலத்தாலோ உணர்ச்சியும் உள்ளுணர்வும் மிக்க வீரர்களாலோ மட்டுமே விளையவில்லை. அது நேர்த்தியான ஒருங்கிணைப்பின் பலன். பல்லாண்டுகள் சிறிது சிறிதாக வடிவமைக்கப்பட்ட வெற்றி கோட்டை. எதிரிகள் என்ன செய்வார்கள் என்பதை முன்கூட்டியே ஊகித்து அந்த தடைகளை அப்புறப்படுத்திவிட்டு சுற்றுலா போவதைப் போல் அவன் படைகள் சென்று வர ஏற்பாடுகள் செய்தான். அவனுக்கு அவனே எதிரியாய் எண்ணி செயல்பட்டதால் எதிரிகள் அவனை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவன் பெருமைக்காக படையெடுக்கவில்லை. அந்த நாட்டின் மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொரு வீரனின் உள்ளத்திலும் ஏற்பட்டதாலும் பொருளாதாரம் மேம்படும் பொது நோக்கம் இருந்ததாலும் அவன் வெற்றியை தவிர வேறெதையும் சந்திக்கவில்லை. ராஜேந்திர சோழனின் காலம் தமிழரின், தமிழகத்தின், தமிழ் மக்களின் பொற்காலம் என்றால் அது மிகையாகாது.